பறவை நாம், பெருமை வற்றி போகாத பெரும் கடல் நாம், பொதியம் நாம், இமயம் நாம், ஆகாத பழமையினை அகற்றப்பாயும் அடங்காத காவிரி நாம், கங்கையும் நாம் என்பார் கவிஞர் மீரா. எதிர்ப்பு தடைகளை உடைத்தெறிந்து அன்பின் வெள்ளத்தோடு பாய்கிற காவிரியாகவும் கல்வி எனும் புனித கங்கையாகவும் இருக்கிற மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட இந்த ஆன்றோர்கள் நிறைந்த அரங்கத்திற்கு என்னுடைய வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல நூல் குறித்து அறிமுகப்படுத்துகிற மிகப்பெரிய வாய்ப்பினை இங்கு நான் பெற்றிருக்கிறேன். பகவத்கீதையிலே நீங்கள் எல்லாம் கேட்டறிந்திருக்கிற ஒரு வழக்கமான ஸ்லோகம் உண்டு. எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்குமோ அது நன்றாக நடக்கும் என்று நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டது. இந்த நூலை நான் வாசித்ததற்கு பிறகு தேசிய கல்விக் கொள்கை 2020 மத யானை எனும் இந்த நூலை வாசித்ததற்கு பிறகு நான் புரிந்து கொண்ட ஒரு செய்தி, எது நடந்ததோ அது நன்றாக நடக்கவில்லை, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கவில்லை, எது நடக்குமோ அதுவும் நன்றாக நடக்காது. இந்த உண்மையை இந்த நூலின் வழியே நான் தெரிந்து கொண்டேன். 135 பக்கங்களை கொண்டிருக்கிறது, 14 கட்டுரைகளை கொண்டிருக்கிறது. இந்த 135 பக்கங்கள் என்பது வெறும் பக்கங்கள் அல்ல. நம்முடைய கல்வி மீது திணிக்கப்படுகிற அவலங்களை துடைத்தெறிய வந்த காகிதங்கள் அல்ல, ஆயுதங்கள் என்று நான் புரிந்து கொண்டேன். இது வெறும் காகிதம் அல்ல, இதை நீங்கள் காகிதமாக பார்க்க முடியாது. இதை காகிதமாக பார்க்கிற ஒவ்வொரு பக்கத்திலும் உங்களுடைய எதிர்காலம் இருக்கிறது, உங்கள் தலைமுறையின் எதிர்காலம் அதிலே ஒளிந்திருக்கிறது. அப்படித்தான் இந்த நூலை நீங்கள் அணுகி வாசிக்க வேண்டும். நிறைய பார்க்கிற பழக்கத்திற்கு போய்விட்ட நாம் படிக்கிற பழக்கத்திற்கு வர வேண்டும். அப்படி படிக்கிற பழக்கத்திற்கு வருகிற போது என்ன நம்மை எதிர்கொள்ள இருக்கிறது என்கிற ஆபத்தை இந்த நூல் நமக்கு சொல்லித் தருகிறது. தமிழர்களிடத்திலே மதம் என்ற ஒன்றை வைத்து யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஒரு கவிதை ஒன்று உண்டு. கந்தன் ஆடு வளர்த்தார், காதர் பாய் அதை வாங்கி அறுத்தார், அந்தோணி அதை சமைத்து ருசித்தார், இவர்களுக்குள் இவையெல்லாம் ஒத்து போனது, மனிதநேயன் ஏன் செத்து போனது என்று ஒருவன் எழுதியிருந்தார்.
அந்த மனித நேயம் எப்போதும் செத்து போகாது என்பதற்கு இந்த மேடையே ஒரு உதாரணம். காரணம், இது ஜமால் முகமது கல்லூரியிலே நடக்கிறது. ஜமால் முகமது கல்லூரியினுடைய தலைவர், பொருளாளர், செயலாளர் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் ஜமால் முகமது கல்லூரியை பற்றி. இதனுடைய முதல்வராக இருப்பவர் ஜார்ஜ் என்கிற கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த ஒரு மாமனிதர் இங்கே அமர்ந்திருக்கிறார். தங்கமூர்த்தி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய தமிழர்களிடத்திலே எந்த மதத்தையும் யாரும் திணிக்க முடியாது. ஒரே ஒன்றை திணிக்க முடியும், தாமதம் என்ற ஒன்றை திணிக்கலாம். அதையும் உடைத்தெறிகிற வல்லமை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு உண்டு. 5 மணி நிகழ்ச்சிக்கு 4:45க்கு உள்ளே வந்தார். அந்த தாமதத்தையும் நம்மால் பொறுத்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த புத்தகம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட போது அது ஆங்கிலத்திலே அறிமுகப்படுத்தினார்கள், இந்தியிலே அது வந்தது, தமிழிலே பிறகு அதை மொழிபெயர்த்தார்கள். ஆங்கிலத்திலே படித்த போது பல விஷயங்கள் நமக்கு புரியவில்லை. அதற்கு பிறகு தமிழிலே கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டோம். நிறைய விவாதங்களை கேட்டோம், நாம் தெரிந்து கொண்டோம். அப்போதெல்லாம் வராத ஒரு வெளிச்சம், அப்போதெல்லாம் கிடைக்காத ஒரு புரிதல், அப்போதெல்லாம் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பாதையை இந்த நூல் நமக்கு திறந்து வைத்தது. அந்த வகையில் தான் நான் பார்க்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினர், நமக்கு தெரியும். மிகச்சிறந்த அமைச்சர் நமக்கு தெரியும். ஆனால் மிக மிக சிறந்த எழுத்தாளர் என்பதை இந்த நூல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. சதீஷ் அவர்கள் குறிப்பிடுகிற போது சொன்னார், இது வெறும் கல்வி களமாக இருக்க வேண்டுமே தவிர போர்க்களமாக இருக்கக்கூடாது என்று. அது மட்டுமல்ல, அது போன்ற பல கவித்துவமான வரிகளை இவர் இதில் எழுதியிருப்பார். திராவிட மாடல் அரசு படிக்க வைக்குமே தவிர இடிக்க வைக்காது என்று அதில் குறிப்பிடுகிறார். அவருக்குள் இருக்கிற கவிஞர் அவ்வப்போது எட்டி பார்க்கிறார், இந்த நூல் எங்கும் எட்டி பார்க்கிறார். அப்படிப்பட்ட இந்த நூலைத்தான் நான் இங்கே முழுமையாக வாசித்து அதில் இருக்கிற எல்லாவற்றையும் புரிந்து கொண்டேன். வெள்ளத்தால் போகாது, வெந்தனலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவிராது, கள்ளர்க்கோ மிக அரிது, கல்வி எனும் உள்ளத்தே பொருள் இருக்க ஊரெல்லாம் பொருளை தேடி உழல்வதன்னே என்கிறது விவேக சிந்தாமணி. வெள்ளத்தால் அழிக்க முடியாது, வெந்தனலால் அழிக்க முடியாது. ஆனால் இந்த வெள்ளத்தால் அழிக்க முடியாத, வெந்தனலால் அழிக்க முடியாத ஒன்றை அழித்து விடலாம் என்று நினைக்கிறார்களே, அவர்களுக்கு எதிராக வந்த புத்தகம் தான் இந்த புத்தகம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நூல். கல்வியை விதைகளைப் போல் தூவ வேண்டும் என்கிறார்கள். ஆனால் தேசிய கல்விக் கொள்கை ஆணியை போல் அடித்துக் கொண்டிருக்கிறது.
விதைகளைப் போல தூவ வேண்டிய ஒரு விஷயத்தை ஆணிகளைப் போல அடித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிற போது எதிர்கால குழந்தைகள் என்ன ஆவார்கள்? எதிர்கால குழந்தைகளிடத்திலே தேசிய கல்விக் கொள்கையினுடைய புத்தகங்களை கொடுத்தால் என்ன ஆகும்? கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லுவார், ஒரு கவிதையிலே சொல்லுவார், அந்த தேசிய கல்விக் கொள்கையினுடைய புத்தகங்கள்லாம் வந்தா என்ன சொல்லுவார்னு நான் நினைச்சு பார்த்தேன். புத்தகங்களே சமத்தாயிருங்கள், எங்கள் குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் என்று கவிக்கோ சொல்லுவார். குழந்தைகளை கிழித்து விடுகிற முகமாக அந்த தேசிய கல்விக் கொள்கையினுடைய புத்தகங்கள் இருக்கிறதை நான் பார்க்கிறேன். அவ்வளவு அச்சுறுத்தலான செய்திகளை ஒவ்வொன்றிலும் இங்கே இந்த நூலாசிரியர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் எடுத்து சொல்கிறார். நான் இதுல இரண்டாவது அத்தியாயத்தை பார்த்தேன். அந்த இரண்டாவது அத்தியாயம் தேசிய கல்விக் கொள்கை காலக்கோடு என்ற தலைப்பில் இருக்கிறது. நான் அவசரத்தில் எப்படி படிச்சேன், திடீர்னு ஒன்றை படிக்கிறப்ப மாத்தி படிச்சிருவோம். தேசிய கல்விக் கொள்கை காலக்கோடு என்பதை காலக்கேடு அப்படின்னு படிச்சேன். சரி, அது கூட சரியாகத்தான் இருக்கு அப்படின்னு அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். தேசிய கல்விக் கொள்கை காலக்கேடு என்று இதை மாற்றி படித்தாலும் தப்பு இல்லை. பெரியார் சொன்னார், பெண்களை படிக்க வைக்கணும்னா என்ன செய்யணும்? கரண்டியை புடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்க என்று சொன்னார். இந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சார் சொல்லுது? இதுல இந்த புத்தகத்திலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மீண்டும் என்ன பண்ணுது, நான் புத்தகத்தை புடுங்கிட்டு கரண்டியை கொடுக்க சொல்லி சொல்லுது, வேறொன்று சொல்லல. ஆசிரியர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது நீங்க எப்படி வருவீங்க? ஒரு பேப்பர் எடுத்துட்டு வருவீங்க, மாணவர்களுக்கு ஒரு நாளிதழ் கொண்டு வந்து வாசிக்க சொல்லுவீங்க, ஒரு அகராதி ஒரு டிக்ஷனரி கொண்டு வந்து படிக்க சொல்லுவீங்க, அல்லது ஒரு சாக் பீஸ் எடுத்துட்டு வந்து வண்ண வண்ண சாக் பீஸை எடுத்துட்டு வருவீங்க. ஆசிரியர்கள் இதைத்தான் நம்ம வகுப்பறைக்கு எடுத்துட்டு போவோம். இந்த தேசிய கல்விக் கொள்கை ஆசிரியர்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க காலையில கிளம்புறப்ப நீங்க ஒரு பை ஒன்று எடுத்துக்கிட்டு ஒரு ரம்பத்தை எடுத்துக்கணும், ஒரு நட்டு எடுத்துக்கணும், ஒரு போல்ட் எடுத்துக்கணும், ஒரு ஸ்பேனர் எடுத்துக்கணும், ஒரு கருக்கருவா எடுத்துக்கணும், ஒரு மம்பட்டி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் போட்டு போனதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல கேட்பாங்க, உங்க இணையர் யாராவது கேட்பாங்க, கணவனோ மனைவியோ கேட்பாங்க, எங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னு. பள்ளிக்கூடத்துக்கு தான் போறேன். ஏன்? மாணவர்களுக்கு புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை மூலமா அவங்களுக்கு வந்து செய்தொழில் கத்துக் கொடுக்குறாங்களாம். அதனால இந்த ரம்பம் தேவைப்படும், இந்த நட்டு தேவைப்படும், இந்த போல்ட் தேவைப்படும் என்று நீங்கள் எடுத்து போகக்கூடிய அச்சுறுத்தல் நிறைந்த காலம் வரப்போகிறது என்பதை இது எச்சரிக்கையாக நமக்கு சொல்கிற ஒரு புத்தகம் தான் இது. நமக்கு முன்னால பிறகு என்ன வரப்போகிறது என்பதை தெரியாமலே நாம இருக்கோம். எல்லா கல்விக்கூடங்களும் அறிவாலயங்களாக இருக்கிறது. இந்த அறிவாலயங்களை கமலாலயங்களாக மாற்றுகிற இந்த சதி ஒருபோதும் நடக்காது அப்படிங்கிறத தான் அந்த புத்தகம் நமக்கு சொல்லுது. இவங்க அப்படித்தான் எல்லாவற்றையும் கொண்டு போறாங்க. இந்த புத்தகம் முழுக்க படிக்கிறப்ப நான் நினைத்து நினைத்து வியந்தது, ஒரு எழுத்தாளர் எழுதுகிற போது ஒரு சின்ன பயம் இருக்கும், இவர் ஏதாவது நினைச்சுக்கிருவாரோ அவர் ஏதாவது நினைச்சுக்கிருவாரோன்னு. இந்த பக்கங்கள் முழுக்க யாருக்கும் எதற்கும் பயப்படாத அச்சமில்லாத எழுத்து இதுல இருக்கிறத பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் அது வாக்கினில் உண்டாகும் அப்படிம்பார் பாரதி. அப்படி உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் அது எழுத்தினில் உண்டாகும் அப்படிங்கிறது இந்த நூல் எல்லா பக்கங்களையும் நமக்கு நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. எல்லா பக்கங்களையும் படிச்சு பார்த்தா அவருடைய வேகம், அவருடைய ஆத்திரம் எல்லாம் இதுல கொப்பளிக்குது. யார்கிட்ட கொண்டாந்து எதை திணிக்கிறீங்க? மும்மொழி திட்டம் இந்தி எங்களுக்கு எதற்கு? இவ்வளவு கோபமாக இதுல எழுதுகிறார். அந்த கோபத்தை அந்த காகிதங்கள்ல என்னால உணர முடிஞ்சது. நான் நினைச்சு பார்த்தேன், எப்படி இவ்வளவு கோபம் வருது? திருவெறும்பூர் தொகுதி BHEL இருக்கு, அந்த பாய்லர் பிளான்ட் எப்போதும் கொதி நிலையிலேயே இருக்கும். அப்படிப்பட்ட கொதி நிலையிலேயே இருக்கிற எழுத்தாளர் ஒருவரால் தான் இந்த புத்தகத்தை எழுத முடியும். அந்த கொதி நிலையில் இருந்துதான் அவர் எழுதியிருக்கிறார். அவ்வளவு கோபப்படுகிறார். நான் ஒரு பள்ளி வைத்திருக்கிறேன். என்னுடைய பள்ளிக்கூடத்துல நான் கேமராவில் பார்க்கிறப்ப ஒரு என்னுடைய வாயில் காப்போர், அந்த வாட்ச்மேன், வாயில் காப்போர்னு நான் ஏன் சொல்றேன்னா, நான் வாயில் காப்போன்னு சொல்லலை. இந்த இன்னிலிருந்து நான் இருக்கு எப்ப வந்தேன்னா, இது போன்ற தொழிலாளர்கள் எல்லாரையும் இர் விகுதி போட்டு எழுதியிருக்கிறார் நம்முடைய எழுத்தாளர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். குயவர் இப்படித்தான் எழுதியிருக்கிறார், ஓட்டுநர் இப்படித்தான் எல்லாரையும் எழுதியிருக்கிறார். அந்த வாயில் காப்போரை நான் பார்க்கிறேன், அவர் ஒருவரை வந்து உள்ளே வரவிடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறார். ரொம்ப நேரமா உள்ள வரவிடாமல் தடுக்கல. நான் கூப்பிட்டேன் அவரை, அலுவலகத்தை கூப்பிட்டு, ஏன் அவரை உள்ள வரவிட மாட்டேங்கிறீங்க, யாரு அப்படின்னு கேட்டேன். சார் அவர் இந்தியில பேசுறாரு, அதனால உள்ள வரவிடலை அப்படின்னாரு. நான் ஆச்சரியப்பட்டேன். ஒரு வாட்ச்மேன் தமிழ்ல பேசுகிற ஒருவர் இந்தி பேசுகிற ஒருத்தரை உள்ள விட மாட்டேங்கிறப்ப அவருக்கு இருக்கிற உணர்வு இந்த தமிழ் இனத்தின் மீது திராவிட மாடல் கொடுத்த உணர்வு. அது இந்தி பேசுகிற ஒருத்தரை கூட நான் உள்ள விட மாட்டேன். அப்ப இந்தியை மூன்றாவது மொழியாக திணிக்கிற அந்த அச்சுறுத்தலை இங்க கொடுக்கிறாங்க மாணவர்களுக்கு. 3ஆம் வகுப்புல ஒரு தேர்வு, 5ஆம் வகுப்புல ஒரு தேர்வு, 8ஆம் வகுப்புல ஒரு தேர்வு, அதுக்கப்புறம் செமஸ்டர் சிஸ்டம். ஒரு பொது தேர்வையே நம்ம தாங்க முடியாத ஒரு கல்வி சூழல்ல இருக்கிறாங்க. அதையும் கடந்து சிகரம் சதீஷ் அவர்கள் குறிப்பிட்டதை போல ஒரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்களாக இருக்கட்டும், மதுரை மேலூர்ல இருக்கிற பள்ளியில, அரசு பள்ளியில படித்த பழனிசாமி என்பவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல விஞ்ஞானியாக இருக்கிறார், இப்ப இருக்கிறார்.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய புகழ்மிக்க விஞ்ஞானி யாருன்னு கேட்டீங்கன்னா மதுரையிலிருந்து போன பழனிசாமி. அவர் எங்க படிச்சார்னா மதுரை மேலூர் பள்ளியில, அரசு பள்ளியில படிச்சார். அவரை போன்றவர்களை உருவாக்கி இருக்கிற இந்த அரசு பள்ளிகள்ல எப்படி கொண்டு வராங்க? எல்லா இடத்திலையும் பொது தேர்வை இந்த தேசிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்துகிறது. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுகிற ஆசிரியர்கள் இன்னைக்கு மாணவர்களை உருவாக்குகிற போது உங்க மன அழுத்தம் என்னன்னு எங்களுக்கு தெரியும், பெற்றோர்களுடைய மன அழுத்தம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். பல பெற்றோர்கள் அவங்க அப்படியே டென்ஷனாவே இருப்பாங்க. இவங்க எக்ஸாம் எழுதிட்டு வர்ற வரைக்கும் அந்த பெற்றோர்கள் ஒரு பொது தேர்வுக்கு நிறைய, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வீட்டிலேயே எழுதி போட்டிருந்தார், +2 படிக்கிறாங்க அவங்க பையன். உறவினர்கள்லாம் வந்து பையனை தொந்தரவு பண்றான், பையன் மார்க் போயிடும், நீட்டெல்லாம் எழுத முடியாது என்று பயந்து அதுல போர்டு எழுதி போட்டிருக்காங்க, என்னுடைய மகன் +2 பொது தேர்வு எழுத இருக்கிற காரணத்தினால் கண்ட நாய்களும் உள்ளே வர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்னு எழுதி வைக்கிறாங்க. உறவினர்கள் வர்றதில்லை, நண்பர்கள் வர்றதில்லை, யாரும் வர்றதில்லை. ஒரு பொது தேர்வை அணுகுவதற்கு இவ்வளவு மன அழுத்தத்தை மாணவர்கள் சந்திக்கிற போது 3ஆம் வகுப்புல பொது தேர்வு நடத்து, 5ஆம் வகுப்புல நடத்து, 8ஆம் வகுப்புல நடத்துனா என்ன அர்த்தம்னா நீ படிக்காத வேலைக்கு போயிருன்னு அர்த்தம். நீ படிக்காத உன்னுடைய குலத்தொழிலுக்கு போ அப்படின்னு அர்த்தம். நீ படிக்காத உன்னுடைய தந்தை உன்னுடைய மூதாதையர்கள் என்ன வேலை பார்த்தார்களோ அந்த வேலையை போய் பாரு அப்படின்னு அர்த்தம். இதை கொண்டு வருவதற்காக இவ்வளவு காலம் போராடினோம். இதுல 100ஆம் பக்கத்துல ஒரு படம் இருக்கிறது. நான் ரொம்ப ரசித்த படம் இது. இந்த 100ஆம் பக்கத்துல இருக்கிற படத்துல ஒரு பெரிய பேனா இருக்கிறது. இந்த பேனாவுக்கு மேல அம்பேத்கர் அவர்களுடைய, பெரியார் அவர்களுடைய படம், அதற்கு பிறகு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய படம், அதற்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய படம், மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுடைய படம் இருக்கிறது. ஒரு பேனா ஒரு புத்தகத்தை நோக்கி இருப்பதாக அந்த பேனாவுடைய முள் இருக்கிறது. நான் எப்படி இதை யோசிச்சேன்னா, அம்பேத்கர், பெரியார், கலைஞர், அண்ணா, முதல்வர், துணை முதல்வர் எல்லாம் அந்த பேனாவுல என்ன எழுதுறாங்கன்னா, அந்த புத்தகத்துக்கு மேல மாண்புமிகு அமைச்சர் பெயரை இவர்கள் எல்லாம் இணைந்து எழுதுகிறார்கள் என்று நான் நினைத்துக் கொண்டேன். ஏனென்று கேட்டால் எல்லாருடைய சிந்தனைகளையும் கொண்டு வந்து இந்த புத்தகத்திலே நமக்கெல்லாம் கொடுத்து விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிற ஒரு பெரிய பணியினைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பல இடங்கள்ல ஒரிசாவில ஒடியா பேசுறது இல்லை, ஒரிசாவில இந்தி பூந்துருச்சு. அப்ப இந்தி எல்லா இடங்களும் பூந்து கொண்டிருக்கிற ஒரு வேளையில ஒரு நம்ம என்ன நினைக்கிறோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு ஒன்று சொல்றோம். இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை இந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, 2035ல 55ஆக மாற்றுவோம் அப்படிங்கிறது. 2035 என்ன 10 வருடங்கள் கழித்து இந்த ஜிஆர் ரேஷியோவை, இந்த ஜிஆர் ரேஷியோன்னா வேற ஒண்ணும் இல்லை, +2 முடிச்சுட்டு உயர்கல்விக்கு போகிற மாணவர்களுடைய சதவீதம், அதை எப்படி மாத்தணுமா, 2035 55% மாத்தணும் என்று இவங்க சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு அவங்களுக்கு என்ன தெரியலன்னா, இந்தியாவிலேயே இந்த ரேஷியோல மிக அதிகமாக 47.8% எட்டிய மாநிலம் தமிழ்நாடு. மிக அதிகமாக பெண்கள் கல்வி போகிற மாநிலம், பயில்கிற மாநிலம் தமிழ்நாடு. உயர்கல்விக்கு அதிகமான மாணவர்களுடைய வாசலை திறந்து விடுகிற மாநிலம் தமிழ்நாடு. அதே போல கல்வியை ஒவ்வொரு இடத்திலும் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு கடைக்கோடியில் இருக்கிற ஒரு ஏழை ஒரு கல்வி பெற வேண்டும் என்கிற திட்டத்தில் தான் இந்த கல்வி போய் சேருகிறது. வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்ற பாரதியினுடைய கனவு நனவாகி கொண்டிருக்கிறது. என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத அன்பால் ஓங்கிடும் இமய மலைபோல் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றோர் இயம்பிடக் கேட்டிடல் என்னாலோ என்றான் பாவேந்தன் பாரதிதாசன். அந்நாள் இந்நாள் தான் என்று அடித்து சொல்கிற ஒரு தேசத்தில் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிற ஆசிரியர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களால் எவ்வளவு அறிஞர்கள் வருகிறார்கள், எவ்வளவு தலைவர்கள் வருகிறார்கள், எவ்வளவு நாடாளுகிற இந்த நிர்வாகத்திறனுக்கு வருகிறார்கள். அப்படிப்பட்ட வல்லவர்களை, நல்லவர்களை, ஆற்றல் மிக்கவர்களை உருவாக்குகிற ஆசிரியர்களை பந்தாடுகிற விதமாக தேசிய கல்விக் கொள்கை ஆசிரியர்கள் மீது பல இடர்பாடுகளை குவிக்கிறது. அப்படி ஆசிரியர்கள்லாம் நீங்க எப்படி வரணும், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடையாது, உங்களுக்கு ஊதியம் கிடையாது, உங்களுக்கு ஒருவேளை நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்களா, தன்னார்வ தொண்டர்களை கொண்டாந்து போட்டுருவாங்க. அந்த தன்னார்வ தொண்டர்கள்ங்கிற பேர்ல வேறு யாரு வேணாலும் உள்ள வந்துடலாம். அப்ப அந்த தன்னார்வ தொண்டர்களோ அங்கு இருக்கிறவர்களோ வேறு யாரோ அல்லது இலவசமாக வந்து கற்பிக்க வருகிறேன் என்பவர்களோ எந்த கல்வி தகுதியும் இல்லாமல் கல்விக்கூடங்களுக்குள் வந்துவிடக்கூடிய ஒரு திட்டத்தை தேசிய கல்விக் கொள்கை வகுக்கிறது என்பதை அப்பட்டமாக வெளிச்சத்தோடு புள்ளி விவரத்தோடு இந்த நூல் சொல்கிறது. அப்ப தேசிய கல்விக் கொள்கை என்கிற ஒரு பேர் ஆபத்தை நமக்கு புரிய வைக்கிற ஒரு நூலாக இந்த நூல் இருக்கிறது. இந்த நூலுடைய இந்த அட்டப்படத்தை பார்ப்பேன், இந்த மத யானைங்கிறத அப்படியே தொட்டு தொட்டு பார்ப்பேன். அப்படியே இந்த மத யானை வந்து அப்படியே இருக்கும், அப்படியே வெள்ளையா தொட்டா அப்படியே அழகா இருக்கும். ஆபத்தானது எல்லாமே இதே மாதிரி ரொம்ப அழகா இருக்கும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், எவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு. சதீஷ்குமார் அவர்கள், சதீஷ் அவர்கள் சொல்ற போது அவருடைய பெரிய சிந்தனையில போட்டிருக்கிறாரு, தேசிய கல்விக் கொள்கையை இது நிறுத்தும், இல்லையேல் நிச்சயமாக திருத்தும் என்கிறார். திருத்தும் என்பதில் எனக்கு நம்பிக்கையே இல்லை, இவர்கள் திருத்தவே முடியாது என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
எனவே நிறுத்தும் என்பதில் நான் உறுதியா இருக்கேன். இது மட்டுமல்ல, இது இந்த மொழியில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்படுகிற போது இந்தியாவிலே கல்வி புரட்சி நிகழும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான குலக்கல்வியை திணிப்பதை எதிர்த்து, அதே போல அனைத்தையும் நமக்கெல்லாம் தெரியப்படுத்தி நம்முடைய ஆசிரியர்களுக்கு எப்படியெல்லாம் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைத்து எழுதப்பட்ட நூலாக இருக்கிறது. ஒரு கனகலட்சுமி என்கிற ஒரு ஆசிரியர் ஷெனாய் நகர் பெண்கள் பள்ளியிலே ஆசிரியராக இருக்கிறார். அவர் தமிழை எப்படி எளிதாக கற்றுக் கொடுப்பது என்று இங்கிலாந்து நாடாளுமன்றத்திலே அவரை பாராட்டுகிறார்கள். தமிழ்நாட்டு ஆசிரியரை இங்கிலாந்து பாராளுமன்றத்திலே பாராட்டப்படுகிறார். அவரை நம்முடைய கண்டுபிடித்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவருக்கு பாராட்டு தெரிவிக்கிறார். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலே இருக்கிற திருவள்ளுவர் சிலை சிறப்புக்கு கனகலட்சுமியை அழைக்கிறார். அது மட்டுமல்ல, நான் ஒரு வீடியோவை பார்த்தேன். ஜெர்மனியிலே ஒரு பேருந்திலே பயணம் செய்கிறார். பக்கத்திலே ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசு பள்ளி மாணவி. அரசு பள்ளி மாணவி சமூக நீதியை பற்றி அமைச்சரிடம் பேசிக் கொண்டு போகிறார். ஒரு அரசு பள்ளி மாணவி சமூக நீதி குறித்து அமைச்சரிடம் பேசுகிறார். குத்தாலத்திலிருந்து ஜெர்மனிக்கு அந்த குழந்தையை அழைத்து சென்றது எது என்று கேட்டால் தமிழ்நாட்டினுடைய கல்விதான் குத்தாலத்திலிருந்து ஜெர்மனிக்கு அந்த குழந்தையை அழைத்து சென்றது. அந்த கல்வியை இருட்டடிப்பு செய்வதற்குத்தான் பல்வேறு திட்டங்களை வகுத்திருக்கிறது தேசிய கல்விக் கொள்கை. இத்தனை நாள் இதையெல்லாம் நாம் தெரியாமல் ஏதோ ஒன்றது வருவது வரட்டும், போனது போகட்டும், வெந்ததை தின்று விதி வந்தால் சோகம் என்கிற போக்கில் பலர் இருக்கிற ஒரு சூழலில் தான் இது போன்ற ஒரு நூலை கொண்டு வந்து ஒரு அறிவு புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். இந்த நூலை நீங்கள் வாங்க வேண்டும், நண்பர்களுக்கு பரிசளிக்க வேண்டும். நான் நினைச்சேன், இந்த நூல் வந்து வெளியிட்ட போதே பல லட்சம் பிரதிகள் விற்று தீர்ந்து விட்டது. நானே ஒரு 500 புத்தகங்களை எனக்கு வேண்டும் என்று நான் சிகரம் சதீஷ்குமார் அவர்களிடத்துல எனக்கு 500 நூல் வேண்டும், எல்லாருக்கும் இதை வழங்க வேண்டும் என்று கேட்டேன். அப்புறம் நான் கேட்டேன், இது யார் வெளியிட்டிருக்கிறார் என்று. இது அன்பில் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது என்று. நான் சிகரம் சதீஷ் அவர்களிடத்துல கேட்டேன், இந்த புத்தகம் 300 ரூபா வருது, லட்சக்கணக்கில் இதில் பிரிண்ட் பண்றோமே, இது என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டேன். அப்போது அவர் சொன்னார், அன்பில் பதிப்பகம் வெளியிடுகிற இந்த புத்தகத்தில் வருகிற எல்லா தொகையையும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிக்கு வழங்குவதாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னார். நீங்கள் பெறப்போகிற வாங்க போகிற இந்த புத்தகத்தினுடைய விலை என்பது இது புத்தகத்திற்கான விலை இல்லை. எதிர்காலத்தில் நீங்கள் உங்களை அச்சுறுத்த இருக்கிற பல அபாயங்களுக்கான ஒரு மருந்து என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அந்த வகையில் இந்த அருமையான நூலை பற்றி அறிமுகம் செய்கிற ஒரு சிறந்த வாய்ப்பினை நான் எனக்கு வழங்கிய கல்வியாளர்கள் சங்கமம் வாசகர் வட்டத்திற்கு நன்றி தெரிவித்து, நான் பயின்ற இந்த ஜமால் முகமது கல்லூரியில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி பாராட்டி நான் நிறைவு செய்கிறேன்.